இலங்கை ரோந்து படகு மோதி நான்கு தமிழக மீனவர்கள் உயிரிழந்த நிலையில் அவர்களது உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினம் மீன்பிடி தளத்திலிருந்து திங்கட்கிழமை காலை இருநூற்றி பதினான்கு விசை படகுகளில் சுமார் ஆயிரத்திற்கும் அதிகமான மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்கச் சென்றனர். இவர்களில் ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சிமடத்தைச் சேர்ந்த ஆரோக்கிய சேசு என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் அதே பகுதியைச் சேர்ந்த மெசியா, உச்சிப்புள்ளியைச் சேர்ந்த நாகராஜ், செந்தில்குமார், மண்டபத்தைச் சேர்ந்த ஷாம் ஆகிய நான்கு மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்கச் சென்றனர். கோட்டைப்பட்டினத்திலிருந்து இருநூற்றி பதினான்கு விசை படகுகளில் கடலுக்குள் சென்ற மீனவர்களில் இருநூற்றி பதிமூன்று விசை படகுகளில் கரை திரும்பினர். ஆனால் ஆரோக்கிய சேசுவிற்கு சொந்தமான விசைப்படகில் சென்ற நான்கு பேர் கரை திரும்பவில்லை. இதுகுறித்து சக மீனவர்கள் மேற்கொண்ட விசாரணையில் ஆரோக்கிய சேசுவின் விசைப்படகை இலங்கை கடற்படை ரோந்து படகு மோதியதில் படகு கடலுக்குள் மூழ்கி நான்கு பேரும் இறந்துவிட்டதாக தெரிய வந்தது. இதனிடையே இன்று இலங்கை கடற்படையினர் இந்த நான்கு மீனவர்களின் உடலை இந்திய கடலோர காவல் படையிடம் ஒப்படைத்தனர். அதன் அடிப்படையில் தற்பொழுது அந்த நான்கு பேரின் உடலை அவர்களின் உறவினர்களிடம் தற்போது ஒப்படைத்தனர். புதுக்கோட்டை ஆட்சியர் உமா மகேஸ்வரி, சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் சபாபதி, அறந்தாங்கி துணை ஆட்சியர் ஆனந்த் மோகன் மற்றும் புதுக்கோட்டை காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன், மணல்மேல்குடி வட்டாட்சியர் ஜமுனா, கோட்டைப்பட்டினம் காவல் துணை கண்காணிப்பாளர் சிவராமன் மற்றும் கோட்டைப்பட்டினம் விசைப்படகு உரிமையாளர் ஆகியோர் முன்னிலையில் அந்த இறந்து போன நான்கு பேரின் உடல்களையும் உறவினர்களிடம் ஒப்படைத்தனர்.
கோட்டைப்பட்டினம் மீனவர்கள் கடந்த பதினெட்டாம் தேதி மீன்பிடிக்க சென்ற பொழுது இலங்கை கடற்படையால் அந்த போட்டுக்கு கவிழ கவிழ்க்கப்பட்டு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கோட்டைப்பட்டினத்திற்கு அவருடைய இறந்த உடல்கள் இங்கே வந்தது. அப்படி வருகிற பொழுது சம்பந்தப்பட்ட மாவட்டத்தினுடைய அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள், காவல் கண்காணிப்பாளர்கள், ஆட்சித்தலைவர்கள் எல்லோரும் இதில் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் பங்கெடுத்து அதற்கு தேவையான நிதியை ஒதுக்கியிருக்கிறார்கள். இன்னும் கூடுதலாக ஒதுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லுகிறோம். இந்த நிகழ்வு என்பது தொடர்ந்து இந்த மாவட்டத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வை கடைசியாக நீங்கள் எடுத்துக்கொண்டு இனிமேல் இது போன்ற கொலைகள் அல்லது துப்பாக்கிச் சூடு என்கிற நிலையை இலிருந்து இந்த மாவட்டத்தில் இருக்கிற மீனவர்களை பாதுகாக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த மீனவர்களுக்கு தேவையான உதவிகளை மத்திய மாநில அரசுகள் தொடர்ந்து செய்ய வேண்டும், பாதுகாப்பும் கொடுக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி புதுக்கோட்டை மாவட்ட குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.